உருண்டு புரண்டு அழுவதால் உந்தன் கவலைகள் மாறுவதில்லை. இருண்டு வறண்டு போன வாழ்க்கை இனிமேல் உனக்கு இல்லை. இது வேண்டும் என அது வேண்டும் என நீதான் வேண்டவும் வேண்டாம். துவண்டு போன உன்னை காப்பேன், அதை நீ மறக்க வேண்டாம். விழுவதும் எழுவதும் என்றும் இழுக்கல்ல, அதை நீ ஒத்துக்கொண்டால். விழுந்ததை மூடி மறைப்பது இழுக்கு, இதை நீ மறந்திட வேண்டாம். காயங்களெல்லாம் மாயங்களாகும் உண்மையை ஒத்துக்கொண்டால். கவலையும் துன்பமும் இனிமேல் இல்லை, என்னை புரிந்து கொண்டால்.